அழகான சுவிட்சர்லாந்து நாட்டில் லூசனுங்கிற சிட்டியில் ஆல்பஸ் மலை உச்சிக்கு நம்ம பயணம் மேற்கொள்ள போகிறோம்.
நியூசிலாந்து நியூசிலாந்தில் டாப் ஆஃப் சுவிட்சர்லாந்து, டாப் ஆஃப் சுவிட்சர்லாந்தில் இருக்கும்.
இது ஒரு த்ரில்லிங்கான பயணம். இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும்
நியூசன் அப்படிங்கிற ஒரு ஊர்
உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
அந்த டாப்புக்கு இப்போ நம்ம போக போகிறோம். இந்த இடத்துக்கும் இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ the beautiful சுவிட்சர்லாந்தோட beautiful. So we are enjoying. Super, excellent. இதுக்கு வந்து சூரிச் வந்துட்டு சூரிச்சிலிருந்து ஒரு ட்ரெயின் பிடிக்கணும். லூசன் ட்ரெயின் பிடிச்சி இறங்கிட்டு அங்கேருந்து 1ஆம் நம்பர் பஸ் நம்பர் 1ஆம் நம்பர் ஏறி இந்த இடத்துக்கு வந்து இறங்கிட்டு அங்கேருந்து கேபிளில் வரணும். 2 கேபிள் மாறி இந்த இடத்துல வந்து இறங்கணும். ஸோ இங்கேருந்து இந்த கேபிளில் மேலே போகணும், டாப். ஸோ மொத்தம் 3. இந்த இடத்த என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் டாப்பாக போகலாம். சூப்பர்.